தலைவர் விஜயை வைத்து கல்லூரிகளில் seminaar நடத்தவும் ஆரம்பித்து விட்டனர் மாணவர்கள். சமூக வலைதளங்களில் தீயாய் பரவும் வீடியோ. தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கி இருப்பது இளைஞர்களுக்கு அரசியலில் அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இளைஞர்கள் அதிக அளவில் அரசியலை உற்று நோக்க ஆரம்பித்துள்ளனர். தலைவர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே இளைஞர்கள் அவருக்கு பக்கபலமாக இருந்து வந்தனர். தற்போது பெண்களும் தாய்மார்களும் கூட தலைவர் விஜய்க்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இதுவரை திமுக அதிமுக தான் தமிழகத்தை மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கிறது, எந்த மாற்றமும் இல்லை என்று தமிழகத்தின் கடைசி நம்பிக்கையாக தலைவர் விஜய் தான் மக்கள் நம்பி வருகின்றனர். முதல் தலைமுறை வாக்காளர்களான மாணவர்களும் தலைவர் விஜய்க்கு தான் வாக்களிக்க தயாராகி வருகின்றனர். கல்லூரி விழாக்களில் மாணவர்கள் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு கொடிகளுடன் நடனமாடுவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் தற்போது ஒரு கல்லூரியில் மாணவர்கள் செமினாரின் போது தலைவர் விஜயின் புகைப்படத்தை வைத்து விளக்கம் கொடுத்துள்ளனர். தலைவர் விஜயின் புகைப்படத்தை வைத்து seminaar எடுக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் தற்போது தீயாக பரவி வருகிறது.